நமது இந்திய அரசியலமைப்பு சட்டமானது பல்வேறு வெளிநாட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள சிறப்பு கூறுகளை உள்ளடக்கியதாகும். அதன்படி எந்தெந்த வெளிநாட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள சிறப்பு கூறுகள் எடுத்தாளப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பார்க்கலாம். அதன்படி முதலாவதாக இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். இந்த சட்டத்தினுடைய பெரும்பாலான கூறுகள் அப்படியே நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி ஃபெடரல் ஸ்கீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டாட்சி நடைமுறை, ஆஃபீஸ் ஆஃப் கவர்னர் அதாவது கவர்னர் பதவி, ஜுடிஷியரி நீதித்துறை, பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இந்த தேர்வாணையங்கள், அதே போல் எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் அவசர நிலை பிரகடனங்கள் குறித்து இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள நடைமுறைகள் அப்படியே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. அதற்கு அடுத்தபடியாக பிரிட்டிஷ் Constitution வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் இந்த நடைமுறை, நாடாளுமன்ற அரசாங்கம், சட்டத்தினுடைய ஆட்சி, ரூல் ஆஃப் லா அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டத்தினுடைய ஆட்சி, லெஜிஸ்லேட்டிவ் ப்ரொசீஜர் சட்டமன்ற நடைமுறை, அதே போல் ஒற்றை குடியுரிமை சிங்கிள் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை குடியுரிமை, கேபினட் சிஸ்டம் இந்த கேபினட் சிஸ்டம், அதே போல் ரிட்ஸ் நீதி பேராணை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிட்ஸ், அதே போல் பார்லிமெண்ட்ரி ப்ரிவிலேஜஸ் நாடாளுமன்ற சிறப்புரிமைகள், அதுக்கு அடுத்தபடியாக பைகேமரலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈரவை, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈரவை, அதே போல் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈரவை, இந்த ஈரவைகளை குறிக்கக்கூடிய பைகேமரலிசம் இந்த சிறப்பு கூறுகள் பார்த்திங்கன்னா இந்த பிரிட்டிஷ் அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எடுத்தாளப்பட்டிருக்கின்றன. யுஎஸ் Constitution அமெரிக்க நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள், அதே போல் நீதித்துறை சுதந்திரம் இண்டிபெண்டன்ட் ஆஃப் ஜுடிஷியரி, அதே போல் ஜுடிஷியல் ரிவ்யூ நீதிமுறை சீராய்வு, அதே போல் removal of Supreme Court and High Court judges இந்த நடைமுறைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அமெரிக்க நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுத்தாளப்பட்டிருக்கிறது. அதே போல் முக்கியமாக இம்பீச்மெண்ட் ஆஃப் the president, அதாவது குடியரசுத் தலைவர் ஒரு தவறு செய்யும்போது அவர் மீது இந்த நாடாளுமன்ற அவைகளில் பழிச்சாட்டி அவரை பதவியிலிருந்து விலக்க வைக்க முடியும். அந்த இம்பீச்மெண்ட் நடைமுறை, பழிச்சாட்டும் நடைமுறை, இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் post of vice president, vice president போஸ்ட்டை பற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த பதவியை பற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு அடுத்தபடியாக ஐரிஷ் Constitution, அயர்லாந்து நாட்டு அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய Directive Principles of State Policy அப்படின்னு சொல்லக்கூடிய அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், இந்த நெறிமுறைகள் முக்கியமானது. இது இந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக Nomination of members to Rajya Sabha, மாநிலங்களவைக்கு நாமினேஷன் நியமன உறுப்பினர்களை எப்படி நியமிப்பது அப்படிங்கிறத குறித்து இந்த ஐரிஷ் Constitution சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் method of election of president, குடியரசுத் தலைவனுடைய அந்த தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முறை, அவருடைய எலெக்ஷனை பற்றி இந்த கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க, ஐரிஷ் கான்ஸ்டியூஷனில். அதுக்கு அடுத்தபடியாக கனடியன் Constitution, கனடா நாட்டு அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரேஷன் வித் ஸ்ட்ராங் சென்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக Vesting residuary powers in the centre, அதாவது எஞ்சுரிமைகள் மத்திய அரசு மாநில அரசு இந்த ரெண்டு அரசுகளுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இந்த அதிகாரங்களை பிரித்து கொடுப்பாங்க. அந்த அதிகாரங்கள் எஞ்சுரிமை பார்த்தீங்கன்னா அது சென்டர் சென்டர் மத்திய அரசுக்கு தான் அந்த எஞ்சுரிமைகள் இருக்கும், சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் Appointment of state governor by the centre, அது மத்திய அரசினால் மாநிலங்களுக்கு அந்த கவர்னர் நியமிக்கப்படக்கூடிய அந்த appointment of state governor by the centre, இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கனடா நாட்டு அரசமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் Advisory jurisdiction of Supreme Court, அதாவது சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது உச்சநீதிமன்றமானது மத்திய அரசிற்கு ஆலோசனை வழங்கக்கூடிய இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா இந்த கனடா நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக ஆஸ்திரேலிய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட், முக்கியமாக லிஸ்ட்டில் கன்கரண்ட் லிஸ்ட் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் freedom of trade, commerce and intercourse இந்த நடைமுறையும், அதே போல் முக்கியமாக நாடாளுமன்ற ஈரவையினுடைய கூட்டு கூட்டம், இது பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலிய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக suspension of fundamental rights during emergency, அதாவது அவசர நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமையானது நிறுத்தி வைக்கப்படும். அந்த சஸ்பென்ஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இந்த தன்மையானது, அதாவது வெய்மர் Constitution ஆஃப் ஜெர்மனி இந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள், இது பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் சோஷியல், எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல், இந்த சமூக, பொருளாதார, அரசியல் நீதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தன்மையும் பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்ய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா இது பிரியாம்பிள் இருக்கிறது. அதாவது சமூக, பொருளாதார, அரசியல் நீதி அப்படிங்கிற இந்த வேர்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தன்மை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ரிபப்ளிக் அப்படிங்கிறதும் இந்த பிரெஞ்சு நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தென்னாப்பிரிக்க நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அரசியலமைப்பு சட்ட திருத்தம், அமெண்ட்மெண்ட், இந்த நடைமுறை தென்னாப்பிரிக்க நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் election of members of Rajya Sabha, மாநிலங்களவை உறுப்பினர் உறுப்பினர்களுடைய அந்த தேர்ந்த தேர்தல் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நடைமுறை பற்றி இந்த சவுத் ஆப்பிரிக்க நாட்டு Constitution சொல்லியிருக்கிறது. இதுலேருந்து தான் நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தில் இந்த நடைமுறையானது சேர்க்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஜப்பான் நாட்டு Constitution பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு பை லா அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டத்தால் உருவாக்கப்பட்ட நடைமுறை. இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா ஜப்பான் கான்ஸ்டியூஷன்லேருந்து இந்திய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறது.